மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி Kalvi TV.
Kalvi TV வழங்கும் இலவச இணையவழி கல்வி சேவை ஊடாக இணைந்து கொண்டிருக்கிற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, நாங்கள் இன்றைக்கி காப்போத்தா உயர்தரம் டெக்னாலஜி ரைட் தொழில்நுட்ப பிரிவில் படிக்கிற மாணவர்களுக்கான சயின்ஸ் ஃபார் டெக்னாலஜி பாடத்தோடு இணைந்து கொண்டிருக்கிறோம். அதில் இருக்கிற பௌதியவியல் பகுதியில் உள்ள அளக்கும் கருவிகள் என்ற பாடத்தினுடைய தொடர்ச்சியான வகுப்புகளில் இன்றைக்கி இணைஞ்சிருக்கும். ரைட், நாங்கள் கடந்த வகுப்புகளில் மீட்டர் கோல் மீட்டர் கோல் இருக்கிற மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறது, அதில் டெக்னிக்கல் எப்படி அளவீடுகள் எடுக்கிறது பற்றி பார்த்தோம். அதில் இருக்கிற இழிவெண்ணிக்கை, பூச்சிய வலு, அதில் பற்றிலாம் கிளியராக பார்த்தாங்க. மற்றது பின்ன வலு, சதவீத வலுவை பற்றியெல்லாம் தெளிவாக எடுத்துக்கொண்டோம். ரைட், ஓகே, அதனுடைய தொடர்ச்சியாக நாங்கள் வேணியர் அடிக்குமானி, வேணியர் அடிக்குமானியில் இருக்கிற பிரச்சனை என்ன, வேணியர் தத்துவத்தை பயன்படுத்தி எப்படி இன்னும் திருத்தமாக அளக்கலாம், அளவீடுகளை இன்னும் அக்யூரசின்னு சொல்லுவாங்க. ரைட், பத்து மடங்கு நுட்பமாக, பத்து மடங்கு தெளிவான ஒரு அளவீடு எப்படி எங்களால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், அக்யூரேட்டான அளவீடு எப்படி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு பார்த்தோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது மீட்டர் கோலை போல நூறு மடங்கு அக்யூரசி. ரைட், இன்னும் தெளிவாக வேணியர் அடுக்கியை விட தெளிவாக பாருங்க, எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு பாருங்க. மீட்டர் கோலை அளக்கக்கூடியது ஒரு மில்லிமீட்டர் தான் குறைஞ்ச அளவீடு. அதை விட திருத்தமாக அளக்கக்கூடலாம், அளக்கலாம் எங்களால் வேணி அடுக்கியை பயன்படுத்தின்னு கதைச்சினாங்க. ரைட், அது தசம் ஒரு மில்லிமீட்டர் இழிவெண்ணிக்கை. இழிவெண்ணிக்கை தான் இங்கே முக்கியம், இழிவெண்ணிக்கை தான் முக்கியம். ரைட், இழிவெண்ணிக்கை எந்த அளவுக்கு குறைய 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 வருதோ அந்த அளவுக்கு வாசிப்புடைய அக்யூரசி இன்னும் கூடும், வாசிப்புடைய திருத்தம் இன்னும் கூடும். ரைட், இன்னும் திருத்தமான வாசிப்பு கிடைக்கும். இது வந்து நிறைய இடங்களில் யூஸ் பண்ணாங்க. நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் படிக்க போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இன்டெகிரல் டிஃபரன்ஷியல் கால்குலஸ் படித்த உடனே உங்களுக்கு தெளிவாக விளங்கும் ஒரு பிரச்சனையை எப்படின்னு நுணுக்கமாக ஆராயிறது. ரைட், இந்த டிஃபரன்ஷியல் எல்லாமே அதுதான் மெயின். எப்படி நுணுக்கமாக நாங்கள் அந்த கிராஃபில் ஒரு கேர்வில் வந்து ஒரு பாயிண்டில் எவ்வளோ நுணுக்கமாக அதை இன்னும் உடச்சுடச்சு ஆராயும். செகண்ட் செகண்ட் ரெண்டாவது தரம் வகையிடுவாங்க, மூன்றாவது தரம் வகையிடுவாங்க. அப்படி வகையீடு கொண்டு போய் துணி கடைசி வரைக்கும் அதை அதனுடைய முடிவை காண்றது தான் அந்த நுட்பமாக இருக்கும். அந்த மாதிரி தான் பாருங்க, இங்கே எங்களோட அளவீடுகள் எடுக்கிற போதும் மிக மிக திருத்தமான அளவு எடுக்கிறதுக்கு நாங்கள் இழிவெண்ணிக்கை நல்லா குறைச்சு கொண்டு வருவோம். அப்போ நாங்கள் பிரதான அளவிட, அதாவது மீட்டர் கோலிங்கில் இருக்கிற இழிவெண்ணிக்கை தச ஒரு மில்லிமீட்டர் காய்ச்சினாங்க, வேணி அடிக்கும் மாநில உள்ள இழிவெண்ணிக்கையை தசம் ஒரு மில்லிமீட்டர் காய்ச்சினாங்க. இன்றைக்கு நாங்கள் இன்னொரு கருவியை அறிமுகப்படுத்த போகிறோம், நுண்மானி திருகு கணிச்சி. இது முழுக்க முழுக்க வித்தியாசமான முறைகள் தான், ஆனால் ஈஸி. அதை விட எல்லாத்தையும் விட இது ஈஸி. ரைட், பாருங்க, திருகு கோட்பாடுன்னு இதை சொல்றாரு. நாங்கள் அங்கே படிச்சது வேணியர் கோட்பாடு. வேணியர் கோட்பாடை பயன்படுத்தி நிறைய கருவிகள் இருக்குது. வேணியர் அடிக்குமானி தான் எங்களோட சிலபஸ்ல இருக்கு. வேணியர் அடுக்கியை பயன்படுத்தி, வேணியர் தத்துவத்தை பயன்படுத்தி நகர நுணுவு காட்டி இருக்குது, கோலமானி இருக்குது, தியோடலைட் இருக்குது, அந்த மாதிரி நிறைய திரி திரிசியமானி இருக்குது, அப்படி நிறைய கருவிகள் இருக்குது வேணியர் தத்துவத்தை பயன்படுத்தி இயங்கக்கூடிய கருவிகள். அதுல எங்களுக்கு தேவையானது வேணியர் அடுக்குமானியை பற்றி மட்டும் படிச்சா போதும். அதை பற்றி நாங்கள் தெளிவாக படிச்சிட்டோம். இன்றைக்கு நாங்கள் ரெண்டாவது கோட்பாடு திருகு கோட்பாடுன்ற ஒரு விஷயம். ரைட், திருகு கோட்பாடு. திருகு கோட்பாடுலையும் நிறைய நிறைய கருவிகள் இருக்குது. அதை பற்றி அந்த நீங்க ஒருவேளை யூனிவர்சிட்டி என்ன பண்ணீங்கன்னு சொன்னா அங்க உங்களுக்கு engineering drawing and workshop அந்த அந்த செக்டர் அந்த சாப்டர் நீங்க படிக்க போயக்குள்ள உங்களுக்கு அதுல நிறைய கேஜஸ் தருவாங்க. அதுல இருக்கிற கோட்பாடுகளை பற்றி படிக்கக்குள்ள உங்களுக்கு அங்க தெளிவா விளங்கும். ரைட், அப்ப திருகு கோட்பாடு எங்க எங்க பயன்படுத்தப்படுறது அது தெளிவா அங்க விளங்கும். எங்க எங்களுக்கு எங்களுக்கு இங்க அட்வான்ஸ் லெவல் டெக்னாலஜியில் எங்களுக்கு ஒரே ஒரு கருவி தான் நுண்மானி திருகு கணிச்சி. இதை மட்டும் தெளிவா படிச்சுட்டோம்னாலே எங்களுக்கு ஓகே. ரைட், எக்ஸாமுக்கு இதுதான் மெயின். அதை பற்றி தேவையான மேலதிக நீங்க ஒருவேளை யூனிவர்சிட்டி என்ன பண்ணா அங்க போய் படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், ஓகே. இப்ப பாருங்க, நுண்மானி திருகு கணிச்சி தான் இந்த கருவி. இந்த கருவியில் இருக்கிற பாகங்கள் படத்தை கீறி போட்டு உங்க பாகங்களை குறிக்க சொல்லி வரும். ஸ்ட்ரக்சர் பார்ட்ல சில வேளை வரலாம். அப்ப அதுல இருக்கிற நுட்பங்கள் நுணுக்கங்களை பார்த்து வைப்போம். ரைட், ஓகே. முதலாவது பாருங்க, இந்த பகுதி நிலையான தாடை என்று இதை சொல்றது. நிலையான தாடை, இந்த தாடையை நாங்க மாற்றவே இயலாது. அது எப்பயுமே நிலையான, அதாவது அசைக்க இயலாது. மாற்ற இயலாண்டுன்னா அசைக்க இயலாது. இது வந்து நிலையான, இந்த நம்பர் ஒன்றுல காட்டப்படுறது நிலையான தாடை. ஆஹ் வேணியர்ல பார்த்தோம்னா புறத்தாடை அகத்தாடைன்னு பார்த்தீங்கன்னா இங்க வந்து இதை வந்து நிலையானது அல்லது இதை பட்டைக்கோள், பட்டை என்று சொல்லுவோம். பட்டை அல்லது பட்டடை, பட்டை நிறைய சொல்ல பயன்படுத்துவாங்க. இதை நிலையான தாடை என்று காய்ச்சாலே சரி, நிலையா இருக்கும், அசையாது. பட் இதை வந்து பாருங்க, ரெண்டாவது நம்பர் இங்க ஒரு தாடை இருக்குது. இது வந்து அசையும் தாடை, அசையும் தாடை அல்லது அதை வந்து கதிர்கோள், கதிர்கோள் என்று சொல்றது. ரைட், கதிர்கோள் அல்லது அசையும் தாடை என்று சொல்றது. அடுத்தது பாருங்க, இந்த இது வந்து எட்டா, இது எட்டாம் நம்பர்ல காட்டியிருக்கேன். இது வந்து சட்டம், சட்டம். ரைட், இங்க வந்து பாருங்க, இந்த ஏழாம் நம்பர் இங்க ஒரு அளவிடை இருக்கு. இது வந்து வட்ட வேணியர் அளவிடை என்று சொல்லுவோம். இது வேணியர் அளவிடைன்னு சொல்லலாம் அல்லது வட்ட அளவிடைன்னு சொல்லலாம். இது ஒரு வட்ட மாதிரி உலோக பகுதி ஒரு வட்டம், வட்ட வடிவத்துல இருக்கும். அப்ப இதை வந்து நாங்கள் வட்ட அளவிடை என்று சொல்லுவோம், வட்ட அளவிடை. இங்க வந்து பாருங்க, இதுல வந்து ஒரு நேர் அளவிடை, நேர்கோட்டு அளவிடைன்னு சொல்றது, நேர் அளவிடை அல்லது இதை பிரதான அளவிடை, மெயின் ஸ்கேல்னு சொல்லுவோம். ரைட், அப்ப மெயின் ஸ்கேல்ல வட்ட வேணியர் பிரிப்பை பயன்படுத்தி தான் திருவு கோட்பாடு. திருகன்றது என்ன, சுத்துறது தானே, மணிக்கூடு திசையில சுத்துறது என்ன. அப்ப திருகன்றது ஒரு சுழற்சி. ரைட், அப்ப அந்த மாதிரி திருவு கோட்பாடை பயன்படுத்த நீங்க இந்த கருவியை நாங்கள் மெஷர் பண்ண போறோம். இது இன்னும் அக்யூரசியானது. ரைட், வேணியர் அடிக்குமானியை விட பத்து மடங்கு. ரைட், ஓகே, அந்த அளவுக்கு அக்யூரசியான ஒரு கருவி தான் இது. ஓகே, இதை வந்து நான் பார்க்குறோம். வட்ட அளவிடை, வட்ட அளவிடை இருக்குது, பிரதான அளவிடை இருக்குது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இது வந்து பூனன் இருக்கும். ரைட், இதை வந்து பூனன்னு சொல்லுவோம். இதை வந்து தீதாள் என்று சொல்லுவோம். தீதாள், தீதாள் தான் இது வந்து அஞ்சாவது வந்து தீதாள் தலை. ரைட், இதை வந்து தீதாள் தலை. இந்த பாகங்களை நீங்க பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. இது உங்களுக்கு எக்ஸாமில் குறிக்க சொல்லி வரலாம். Right, okay. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த இழிவெண்ணிக்கை உயர் வாசிப்புன்னு ரெண்டு இருக்குது. இதை வந்து நோட் பண்ணியே வச்சுக்கொள்ளுங்க, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க நல்லா. இழிவெண்ணிக்கை எப்படி மெஷர் பண்றது நான் இவரை சொல்லி தருவேன். ரைட், இழிவெண்ணிக்கை எப்படி மெஷர் பண்றது. இந்த இழிவெண்ணிக்கை பாருங்க, இது இன்னும் வேணியர் அடிக்குமானிக்கு சைபர் தசம் ஒன்று, சைபர் தசம் ஒரு மில்லி மீட்டர்னு பார்த்தோம். இந்த இழிவெண்ணிக்கை பாருங்க, சைபர் தசம் சைபர் ஒன்று, இன்னும் நுணுக்கமா போகுது. வேணியர் எடுக்குமானிய போல பத்து மடங்கு அக்யூரசியானது இந்த நுண்மானி திருகணிச்சி. ரைட், ஓகே, இன்னும் நுட்பமா அளக்கலாம், இன்னும் திருத்தமா அளக்கலாம் இந்த நுண்மானி திருகணிச்சியை பயன்படுத்தி. ரைட், ஓகே. அப்ப உயர் வாசிப்பு, இந்த கருவியில் எடுக்கக்கூடிய ஆக உயர்ந்த வாசிப்பு வந்து நாலு சென்டிமீட்டர், நாற்பது மில்லிமீட்டர் வரைக்கும் எங்களால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மூன்று தசம் அஞ்சு தொடக்கம் நாலு சென்டிமீட்டர், நாலு சென்டிமீட்டர் வேண்டாம், நாற்பது மில்லிமீட்டர் வரைக்கும் எங்களால் எடுக்கலாம். உயர்ந்தபட்சம். குறைந்தபட்சம் ஆக குறைந்த அளவு இழிவெண்ணிக்கைன்னா தானே கருவியால் அளக்கக்கூடிய ஆக குறைந்த அளவு சைபர் தசம் சைபர் ஒரு மில்லிமீட்டர். ரைட், அப்ப இன்னும் திருத்தமான வாசிப்புகளை இதுல இருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் பாடம் பாகங்கள். ரைட், இப்ப நாங்கள் புரியுடை தூரம் என்றால் என்னன்றதை பற்றி, அதாவது இந்த கருவியில் இழிவெண்ணிக்கை எப்படி காண்றது, அதுக்கு முதல் புரியுடை தூரம் என்றது எங்களுக்கு தெரிய வேண்டும். ரைட், நாங்கள் அதை பற்றி கிளியரா படிப்போம். ரைட், ஓகே. இப்போ பார், இந்த கருவியில இது என்ன மாதிரி ஒர்க் பண்ண போகுது, இந்த ஃபங்க்ஷன் இதுல ஒர்க்கிங் பிரின்சிபல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் இந்த திருகு தலை இதை இதை வந்து ரொட்டேட் பண்ணுவோம். இந்த தீதாள் தலை என்று இருக்கும் பாருங்க, தீதாள் தலை இந்த அஞ்சாம் நம்பர்ல காட்டுங்க பாருங்க, தீதாள் தலை என்று கிடக்கு பாருங்க. இதுதான் இந்த அஞ்சாம் நம்பர்ல காட்டப்பட்ட தீதாள் தலை. இந்த தலையை நான் இப்படி ரொட்டேட் பண்றதன் மூலமா என்னால வந்து இந்த தாடையை அசைக்க இங்க முன்னே அசைக்க முடியும். ரைட், இந்த தாடையை வந்து இங்க முன்னே அசைக்க முடியும். அதே ஆப்போசிட் டிரெக்ஷன்ல ரொட்டேட் பண்ண அது எதிர் திசையில அசையும். அப்ப இந்த நிலையான தாடை இது நிலையா தான் இருக்க போது இந்த அசையும் தாடை என்று சொல்லக்கூடியவர் வந்து கதிர்கோள்னு சொல்லுவோம். இந்த அசையும் தாடை வந்து இங்க நோக்கி முன்னுக்கு பின்னுக்கு அசையக்கூடிய தீதாள் தலையை ரொட்டேட் பண்றதன் மூலமா இங்க வந்து இருக்க போறது இவர் வந்து வட்ட அளவிடை, இங்க இருக்க போறது இது வந்து அடிமட்டம் மாதிரி எங்களோட மீட்டர் கோள் இருக்க அளவிடை தான். அப்ப இது வந்து மெயின் ஸ்கேல், அது வந்து வட்ட வேணியர் ஸ்கேல்னு சொல்றது. ரைட், அதாவது வட்ட அளவிடைன்னு சொல்றது. ரைட், அப்படி இருக்க போயிடும். இப்ப இதுல என்ன மாதிரி ஒர்க்கிங் நடக்கும்னா, இதை ரொட்டேட் பண்ற மூலமா அதை அசைச்சு அசைச்சு இந்த ரெண்டு தாடைகளுக்கு நடுவில் ஏதாவது ஒரு பொருளை வச்சுட்டு அந்த பொருளின் விட்டம் அளக்கிறது அல்லது தடிப்பு அளக்கிறது, இந்த மாதிரி தேவை ஏதாவது திருத்தமாக அளக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், ஓகே. இதுதான் இந்த இதுல இருக்கிற பிரச்சனை. இழிவெண்ணிக்கை வந்து தசம் ஒரு மில்லிமீட்டர். முதலாவது இதுல இருக்கிற புதியடை தூரம் ஒரு விஷயம். இழிவெண்ணிக்கையை காண்றதுக்கு ஒரு அடிப்படையான விஷயம் நுண்மானி திருகு கணிச்சியில புதியடை தூரம்னு சொல்றது. புதியடை தூரம் என்னென்றால் இந்த தீதல் தலையை நான் ரொட்டேட் பண்றதன் மூலமாக என்னால வந்து இந்த தாடையை அசைக்க முடியும்னு சொன்னான். இந்த தாடையை அசைக்க முடியும். அது எப்படின்னு கேட்டால் தீதாள் தலையை ரொட்டேட் பண்றதால இந்த வட்ட வேணியர் வந்து இங்க பிரதான அளவிடை மீது நகரக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த வட்ட வேணியர் அளவிடை இருக்குதானே, அது வந்து பிரதான அளவிடையின் மீது பிரதான அளவிடை மீது நகரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நகர்ந்து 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 போறதும் அதே நேரத்தில் இந்த அசையும் தாடையும் வந்து முன்னுக்கு பின்னுக்கு அசையக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாமே ஒரே மெக்கானிசம் தான். ரைட், ஓகே. அப்ப ரொட்டேட் பண்றது மூலமா அது அசைய போகுது, வட்ட வேணியர் அசைய போகுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இதுல இழிவெண்ணிக்கை எப்படி எடுக்கிறேன்னு கேட்டால், நான் ஒரு தடவை இந்த முழு சுழற்சி, ஒரு முழு சுழற்சியை தீதா தலையால சுத்தி எடுக்க, ஒரு முழு சுழற்சிக்கு இந்த பிரதான அளவிடை மீது எவ்வளவு தூரம் இந்த வட்ட வேணியர் அளவிடை அசையுது. ரைட், கிளியரா எடுத்து வச்சுக்கொள். தீதா தலையை ஒரு தடவை முழுமையாக சுற்றி முடிக்கும் போது, தீதா தலையை ஒரு தடவை முழுமையாக சுற்றி முடிக்கும் போது இந்த வட்ட வேணியர் அளவிடை பிரதான அளவிடை மீது எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்குது, இதுதான் புரியடை தூரம். இது வந்து மிகச்சிறிய தூரமா தான் இருக்கும். அப்ப அதனால மிஷ பண்ணிடலாம். அதுக்கு நாங்க என்ன செய்வோம் என்றால் இந்த தீதா தலையை பத்து தரம் சுத்துவோம். பத்து தரம் சுத்தினால் இந்த பிரதான அளவிடை மீது இந்த வட்ட வேணியர் அளவிடை எவ்வளவு தூரம் அசைஞ்சு ஒரு துண்டு பேர், ஒரு பெருமானம் பேர், அந்த பெருமானத்தை பத்தால பிரிக்கிறதன் மூலமா நான் ஒரு தடவை சுத்த எவ்வளவு தூரம் நகர்ந்ததுன்றதை கண்டுபிடிக்கிறது ஒரு ஈஸி, அது ஒரு ப்ராக்டிகலான மெத்தட். ரைட், ஓகே. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போறோம் புரியிடை தூரம், அதை பற்றி தெளிவாக இருக்க கதைக்கிறோம். ரைட், ஓகே. இப்பதான் பார்த்தோம்னா புரியிடை தூரம்ன்றது க நுண்மானி திருகு கணிச்சியின் இழிவெண்ணிக்கை கணிக்கிறதுக்கு ஒரு தேவையான ஒரு விஷயம். அப்ப நுண்மானி திருகு கணிச்சியின் லீஸ்ட் கவுண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களுக்கு முதலாவது தெரிஞ்சிருக்க வேண்டும் புதியிடை தூரம். புதியிடை தூரம் புரியிடை தூரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தீதா தலையை ஒரு தடவை முழுமையாக சுற்றும் போது, கிளியரா சொல்லணும், தீதா தலையை ஒரு தடவை முழுமையாக சுற்றும் போது பிரதான அளவிடை மீது வட்டவணி அளவிடை எவ்வளவு தூரம் அசைஞ்சிருக்குதோ அதுதான் இந்த கருவியினுடைய புரியடை தூரம். ரைட், அப்ப புரியடை தூரம்ன்றது தீதாள் தலையை ஒரு முறை முழுமையாக சுழற்றும் போது வட்ட வேணியர் அளவிடை பிரதான அளவிடை மீது எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்கும் என்பதுதான் புரியிடை தூரமாகும். அப்ப இழிவெண்ணிக்கை, இந்த கருவியின் இழிவெண்ணிக்கை இழிவெண்ணிக்கை எப்படி மெஷர் பண்றால் என்றால் இது கொஞ்சம் வேற மாதிரியான டெக்னிக். திருகோட்பாடுன்றது கொஞ்சம் வேற மாதிரியான டெக்னிக். வேணியர் அளவிடையில இருக்கிற மாதிரி இல்லாம இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. புதியிடை தூரத்தின் கீழ், ரைட், புதியிடை தூரத்தின் கீழ் வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை, வட்ட அளவிடையில் உள்ள வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை அல்லது வட்ட அளவிடையில் உள்ள பிரிப்புகளின் எண்ணிக்கையால பிரித்து விட்டால் எனக்கு இழிவெண்ணிக்கை எவ்வளவுன்றது கிடைக்கும். ரைட், ஓகே. அப்ப இதுதான் அந்த இதுல இருக்கிற இழிவெண்ணிக்கை, ரைட், இழிவெண்ணிக்கையுடைய சமன்பாடு. இப்ப நாங்கள் இழிவெண்ணிக்கை மெஷர் பண்ண போறோம். எப்படி இருக்குமென்று பார்த்தீங்கன்றால் புதியிடை தூரம், அதாவது பொதுவாக இழிவெண்ணிக்கை ஒன்றுண்ட சாரி இந்த புதியிடை தூரத்தை எப்படி மெஷர் பண்ணா சொன்னால் இப்போ ஒரு தடவை சுத்தினா கொஞ்சம் தூரம் தான் நகரம், அந்த கொஞ்சம் தூரத்தை நான் மெஷர் பண்ண இயலாது, இவ்வளவு தூரம் நகர்ந்தாலும் மெஷர் பண்ணல. அப்ப நான் ஒரு அஞ்சு தடவையோ அல்லது பத்து தடவையோ சுழற்றுறதன் மூலமா என்னால் வந்து இவ்வளவு தூரம் அதை அசைஞ்சதுன்றதை கண்டுபிடிக்க முடியும் பிராக்டிகலா. Right, okay. தீதாள் தலை எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் செய்து காட்டுறோம். நுண்மானி திருக்கணிச்சின்னு இழிவெண்ணிக்கை கண்டுபிடிக்க போறோம். நுண்மானி திருக்கணிச்சின்னு இழிவெண்ணிக்கை கண்டுபிடிக்க போறோம். ஒரு கருவி ஒன்னோட தந்தாச்சு, நுண்மானி திருக்கணிச்சியை தந்தாச்சு, பரிசோதனை செய்து இழிவெண்ணிக்கை கண்டுபிடிக்க சொல்லியாச்சு. Right, okay. அப்ப நான் தீதாள் தலையை ஒரு தடவை சுத்தினால் எவ்வளவு தூரம் நகரம்ன்றது தான் புதிய தூரம் என்று கூட. புதிய தூரத்தை கண்டுபிடிக்கணும் என்றால் நான் ஒரு தடவை சுத்தும் போது எவ்வளவு தூரம் நகரம் என்று பார்க்கணும். அதனால கண்டுபிடிக்கிறேன். சின்ன தூரம் என்றபடியா அவ்வளவு ஈஸியா சொல்லிடாது. அப்ப நான் ஒரு அஞ்சு தடவை சுத்துறேன். அப்ப நான் தீதாள் தலையை ஒரு அஞ்சு தடவை சுத்தும் போது, தீதாள் தலையை அஞ்சு தடவைகள் சுற்றும் போது பிரதான அளவிடை மீது நகர்ந்த தூரம், பிரதான அளவிடை மீது வட்டவேணிய பிரிப்பா நகர்ந்த தூரம் ரெண்டு தசம் அஞ்சு மில்லி மீட்டர் ரெண்டு வருது. நான் பரிசோதனை செய்து பார்க்கிறேன். அப்ப புதியிடை தூரம் எவ்வளவு? ஒரு தடவை, அதாவது தீதாள் தலையை ஒரு ஆகவே தீதாள் தலையை ஒரு தடவை சுழற்றும் போது பிரதான அளவிடை மீது நகர்ந்த தூரம் ரெண்டு தசம் அஞ்சின் கீழ் அஞ்சு மில்லிமீட்டர். அப்ப புரியிடை தூரம் எனக்கு வந்துட்டு புரி ஆகவே புரியிடை தூரம், புதியிடை தூரம் நான் ஒரு தடவை சுத்திக்கிறேன் அந்த தூரம் தானே. இதை பிரிச்சேன்னா எனக்கு வரும் சைபர் தசம் அஞ்சு மில்லிமீட்டர் ரெண்டு வரும். Right, okay. இப்ப இந்த கருவியில இருக்கிற வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை காணணும். வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை, வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை வந்து ஐம்பது சம பங்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கான். ரைட், அப்ப ஐம்பது பிரிவுகள் தான் வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை. இப்ப இழிவெண்ணிக்கை, நுண்மானி திருகு கணிச்சியின் இழிவெண்ணிக்கை, அதுக்குரிய சமன்பாடு என்ன? புதியிடை தூரத்தின் கீழ் வட்ட வேணியர் பிரிப்புகளின் எண்ணிக்கை. Right, okay. புரியிடை தூரம் கண்டுபிடிச்சிட்டா, புரியிடை தூரம் இங்கே தான் கண்டுபிடிச்சேன், தசம் அஞ்சு மில்லி மீட்டர் என்று என்ன? அப்ப சைபர் தசம் அஞ்சு மில்லி மீட்டர் கீழே வரப்போது வட்ட வேணிய பிரிப்புகளின் அளவு என்ன? ஐம்பது பங்குகளாக பிரிச்சிருக்கு. அப்ப சைபர் தசம் அஞ்சு ஐம்பது அப்படி கொண்டா மேலே எங்களையும் ஒரு ரெண்டால பெருக்கு, ரெண்டாவது பெருக்கு எனக்கு வரும் மேலே ஒரு மில்லி மீட்டர் ரெண்டு வரும், கீழே வரும் ரெண்டாவது பெருக்கினா நூறு ரெண்டு வரும், ஒன்றை நூறாக பிரிச்சா சைபர் தசம் சைபர் ஒன்று. ரைட், அப்ப சைபர் தசம் சைபர் ஒரு மில்லி மீட்டர், அதுதான் இந்த இழிவெண்ணிக்கை, அதாவது நுண்மானி திருகு கணிச்சியின் இழிவெண்ணிக்கை. உனக்கு எப்படி என்னோட இழிவெண்ணிக்கையுடைய சமன்பாடு திருகு கோட்பாடு பயன்படுத்தப்படுற எல்லா கருவிகளுக்கும் இந்த முறை தான். குறியீடு தூரத்தின்கள் வட்டவணிய பிரிப்புகளின் எண்ணிக்கையை பயன்படுத்தி நாங்கள் இழிவெண்ணிக்கையை மெஷர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். மீட்டர் கோடு இந்த இழிவெண்ணிக்கை ஒரு மில்லி மீட்டர். மீட்டர் கோடு அளக்கக்கூடிய ஆக குறைந்த அளவு, திருத்தம் அளக்கக்கூடிய ஆக குறைந்த அளவு ஒரு மில்லி மீட்டர். வேணியர் எடுக்கும் எடுக்குமானியினுடைய ஆக குறைந்த அளவீடு சைபர் தசம் ஒரு மில்லி மீட்டர். நுண்மானி திருகு கணிச்சியினுடைய ஆக குறைந்த அளவு லீஸ்ட் கவுண்ட் சைபர் தசம் சைபர் ஒரு மில்லிமீட்டர். அப்போ இன்னும் இன்னும் அக்யூரேட்டான பெருமானங்களை நுண்மானி திருகு கணிச்சியை பயன்படுத்தி பெறக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட், ஓகே. நாங்கள் இப்போ நுண்மானி திருகு கணிச்சியில் இருக்க வழுக்கள் என்னன்றதை பார்ப்போம். ரைட், ஓகே. இந்த வழுக்கள் இதில் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, இதுல வழுக்கள் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கு. அதாவது ரெண்டு தாடைகள், நிலையான தாடை அசையும் தாடைன்னு சொன்னா தானே நுண்மானி திருகு கணிச்சியில் அந்த ரெண்டு தாடைகளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கக்குள்ள வட்ட வேணியருடைய பூச்சியமும் பிரதான அளவிடையினுடைய பூச்சியமும் ஒன்றோடு ஒன்று பொருந்தும், ஒரே நேர்கோட்டில் வர வேணும். ரைட், அது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கருவி இப்படி தான் இருக்கும். ஒரு படத்துல காட்டுறேன். இது வந்து பிரதான அளவிடை, நான் உறுப்பெருக்கி காட்டுறேன் பிரதான அளவிடை. இது வந்து வட்ட அளவிடை. ரைட், ஓகே. நுண்மானி திருகு கணிச்சியில் இது பிரதான அளவிடை, இது வட்ட அளவிடை. இப்போ நான் நுண்மானி திருகு கணிச்சியை வந்து நான் இப்போ நுண்மானி திருகு கணிச்சியின் பட்டையும் கதிர்கோளும் இங்கே இருக்கு, நான் பட்டைகள் கதிர்கோள்னு சொல்லியிருப்பேன் தானே இங்கே. ரைட், இது நிலையான தாடை, இது அசையும் தாடை, இந்த ரெண்டுமே ஒன்று ஒன்று தொட்டு கொண்டு. ரைட், இப்படி நிலையான தாடையும் அசையும் தாடையும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் நான் எந்த ஒரு பொருளையுமே வச்சு மெஷர் பண்ணாடி எனக்கு வாசிப்பு ஜீரோவாக இருக்கணும். அது எப்படி இருக்கும்னு கேட்டால், இது பிரதான அளவிடை இங்கே இருக்கும். ரைட், இங்கே வந்து பிரதான அளவிடை இருக்கும். இங்கே வந்து பிரதான அளவிடை பூச்சியம் இங்கே இருக்குன்னு சொன்னால் வேணியற்ற வேணியற்ற அந்த பூச்சியமும் இங்கே வந்து சரியா பொருந்தவணும். வேணியற்ற பூச்சியமும் பிரதான அளவிட பூச்சியமும் ஒரே நேர்கோட்டில் வந்தால் அது கருவி வலு இல்லாத கருவி. ஒரு நிபந்தனையை போடணும், பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டு போகணும். அதாவது நிலையான தாடையும் அசையும் தாடையும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கக்குள்ள வேணியற்ற பூச்சியம், அதாவது வட்ட வேணிய பிரிப்பின்ற பூச்சியம் வந்து பிரதான அளவிட பூச்சியத்தோட ஒரே நேர்கோட்டில் வந்தால் எனக்கு அந்த கருவிக்கு வலு இல்லை. இப்ப வலு இருந்தால் எப்படி இருக்கும்னு கேட்டால் அதுக்கு ஆப்போசிட். இப்ப பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கணும். ரைட், பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கணும். அப்படிய ஒரு சந்தர்ப்பத்துல எனக்கு பிரதான அளவிட இந்த பூச்சியம் இங்க இருக்கு, வட்ட வேணியற்ற பூச்சியம் வந்து இங்க இருக்குது என்று சொன்னால், ரைட், ஓகே, இது வந்து வட்ட வேணியர் வேணியர் ஸ்கேல், இது வந்து main scale. Right right okay. வட்ட வேணியர் ஸ்கேல் பூச்சியமும் பிரதான அளவிட பூச்சியமும் எனக்கு பொருந்தையில, ஒன்றோடு ஒன்று பொருந்தையில. நான் பட்டையும் கதிர்கோளும் ஒன்றோடு தொட்டு கொண்டு இருக்கல இங்க ரெண்டாவது சந்தர்ப்பம். இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பார், இது ஒரு வலு உள்ள இடம். ஏனென்றால் பட்டையும் கதிர்கோளும் ஒன்று தொட்டு கொண்டு இருக்கக்குள்ள எனக்கு சைபரை விட சைபரோட சைபர் பொருந்தையில. அப்படி பொருந்தாம இருக்கிற சந்தர்ப்பங்கள் ரெண்டு சந்தர்ப்பம். ஒன்று அங்கால சைபர் இருக்கலாம், இல்ல சைபருக்கு இது வந்து பாருங்க, இந்த பிரதான மெயின் ஸ்கேல் இருக்கிற சைபருக்கு அங்காளவையில் இருக்குது, இந்த திசையால இருக்குது வேணியர் ஸ்கேல். அப்ப கொஞ்சம் தள்ளி, அப்ப வாசிப்பு எனக்கு காட்டுது இந்த இடத்துல ஒரு ரீடிங், அதாவது இந்த உலக தூரத்தையும் ஒரு ரீடிங்கா காட்டுது எனக்கு.
பொருளை வழக்கான நேரத்தில் வாசிப்பை காட்டுது. இந்த வாசிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறா? சிம்பிள், ரைட்? ஓகே, எப்படி கண்டுபிடிக்கிறா? இப்போ எரர் கண்டுபிடிக்க போறோம், ரைட்? இந்த இடத்துல எரர் கண்டுபிடிக்க போறேன் என்றால் ஏன்னா சைபருக்கு அங்கே தானே, அப்ப என்ன பிரச்சனை இல்லை. எத்தனையாவது வட்டவணிய பிரிப்பில் எத்தனையாவது பிரிவு பொருந்து வந்து பார்க்கணும். பிரதான விடையில எத்தனையாவது நேர் பிரதான விடை நேர்கோடு இருக்குது தானே, இந்த நேர்கோட்டோட வட்டவணியத்தை எத்தனையாவது பிரிவு பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அந்த இதுல வந்து ஒரு நாலாவது பிரிவு பொருந்துன்னு வைங்க. அப்ப நாலாவது பிரிவு பொருந்துன்னு சொன்னால் அப்ப பொருந்துற பிரிவு தான் எங்களுக்கு மெயின். அப்ப நாலாவது பிரிவு பொருந்துன்னு சொன்னால் கருவின் இழிவெண்ணிக்கையில பெருக்கு சைபர் தசம் சைபர் ஒரு மில்லி மீட்டரால பெருக்கு இழிவெண்ணிக்கையில பெருக்கணும். எத்தனை பிரிவு பொருந்துன்னு பார்க்கலாம். ரைட், ஓகே. அப்ப எரரை மெஷர் பண்ணுவேன். உனக்கு நாலு பிரிக்குன்னா சைபர் தசம் சைபர் நாலு மில்லிமீட்டர் தான் எரர் வந்து கிடைக்கும், ரைட்? அப்ப இந்த கருவியின் வா எரர் எப்படி கண்டு பூச்சிய வலு எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டால் நீ நேர்பூச்சிய வலு மரப்பூச்சிய வலு பற்றி எதையுமே யோசிக்காத, வேணி அடுக்கில் எப்படி செய்தோமோ அதே வேலை தான். இங்க பொருந்துற பிரிவை மட்டும் தான் பிரதான அளவிடை என்ற நேர்கோட்டோட வேணியத்தை எத்தனையாவது பிரிவு பொருந்தது. வேணியெல்லாம் ஐம்பது பிரிவுகள் இருக்கும், சில வட்ட வேணிய பிரிவுகள் நூறு பிரிவுகள் இருக்கும். ஒவ்வொரு கருவிக்கு பொறுத்து மாறுபடும். அப்ப கருவியில எளிவணிக்கம் மெஷர் பண்ணி போட்டு கருவியில எளிவணிக்கம் போட்டிருப்பான், இல்லாட்டி அதை மெஷர் பண்ணி எடுத்து போட்டு அதுக்கு அப்புறம் பூச்சி வலுவை செக் பண்ண வேண்டும். பூச்சி வலுவை எப்படி செக் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா பட்டையும் கதிர்கொள் நிலையான தாடையும் அசையும் தாடையும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒன்றோடு ஒன்று மூவ் பண்ணாம தொட்டு கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் வட்ட வணிக பிரிப்பின் பூச்சியமும் பிரதான அளவின் பூச்சியமும் ஒன்று ஒன்று பொருந்தாத எந்த ஒரு சந்தர்ப்பமும் நுண்மானத்தை கணிச்சு வலுவுள்ள ஒரு கருவி என்றதை காட்டுது, ரைட்? ஓகே, இது வந்து வலு கண்டுபிடிச்சிட்டு எனக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ நாலு சைபர் நாலு மில்லிமீட்டர்ன்றதை எக்ஸ்ட்ராவாக காட்டுது, ரைட்? ஒரு மேலதிக வாசிப்பை எனக்கு காட்டுது. நான் உண்மையாக பொருளை வச்சு வந்தேன்னா அந்த வாசிப்பு கூடவே இருக்கும், பொருளின் வாசிப்பு கூடவே இருக்கும். அப்புறம் நான் அதை எரரை கழிச்சு போட்டு தான் உண்மையான வாசிப்பை கொடுக்க வேண்டியது. அதனால அடுத்த கணக்கில் பார்ப்போம், ரைட்? ஓகே, இது வந்து இப்படி ஒரு சந்தர்ப்பம். இப்போ இன்னொரு சந்தர்ப்பம், வலுவாரத்துக்கான இன்னொரு சந்தர்ப்பம், பூஜ்ஜியம் மறைக்கப்படும். அது எப்படி என்று பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சந்தர்ப்பம், இது வந்து மெயின் ஸ்கேல், ரைட்? வட்டவணிய ஸ்கேல் வந்து ஃபுல்லாக மூடி போட்டுது, ரைட்? பட் இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தான் நிலையான தாடை இருக்கும். நெடுக நெடுக நாங்கள் தாடை அசைச்சு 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 இந்த இடத்துல ஒரு குழி வந்துட்டுன்னு சொன்னால் இந்த குழிக்குள்ளுக்கு வந்து இந்த அசையும் தடை போடும். குழிக்குள்ளுக்கு அசையும் தடை போச்சுன்னு சொன்னால் என்ன கொஞ்சம் முன்னுக்கு வந்துடும், வட்டவணிய பிரிவு கொஞ்சம் முன்னுக்கு வந்துடும். அப்ப பூஜ்ஜியம் இங்க மறைஞ்சு போடும், பூஜ்ஜியம் உனக்கு தெரியாது. பிரதான விட இந்த பூஜ்ஜியம் மெயின் ஸ்கேல் இது, ரைட்? இது வந்து மெயின் ஸ்கேல், இது வந்து வேர்னியர் ஸ்கேல் ரெண்டு வை. அப்போ வேர்னியர் ஸ்கேல் வந்து பாருங்க ஃபுல்லா வந்து இந்த மெயின் ஸ்கேலை மூடி போடும். அப்போ வேர்னியர் மெயின் ஸ்கேல் உள்ள பூஜ்ஜியம் வந்து உனக்கு வேர்னியர் ஸ்கேல் வந்து மறைஞ்சு போடும், உனக்கு தெரியாது. அப்ப இதைத்தான் மறை பூஜ்ஜிய வலு வந்து உனக்கு சொல்லி தருவாங்க, கால்குலேஷன் பண்ணி சொல்லி தருவாங்க. பட் சிம்பிளா நாங்கள் இதை அடிச்சு போட்டு போவோம். எப்படி இந்த எரரை கண்டுபிடிக்கிறது, ரைட்? ஓகே, எரர் கண்டுபிடிக்கல இங்க வந்து எனக்கு பொருந்தும். எரர் கண்டுபிடிக்கிறதுக்கு பிரதான பிரதானமான எனக்கு தெரிஞ்சா வேர்னியர் மெயின் ஸ்கேலை பற்றி நான் யோசிக்க தேவையில்லை. வேர்னியர் ஸ்கேல்ல எத்தனையாவது பிரிவு இங்க வந்து பொருந்துது. இப்ப இந்த இடத்துல ஒரு நாற்பத்தி ஏழாவது பிரிவு பொருந்து வை. வேர்னியர் ஸ்கேல் ஐம்பது பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க, அதுல ஒரு நாற்பத்தி ஏழாவது பிரிவு இதுல பொருந்துது என்று சொல்லி வச்சேன்னு சொன்னால் மிஷம் பண்ணணும். இப்படி ஐம்பதுல இருந்து நாற்பத்தி ஏழாவது பிரிவு பொருந்து சொன்னா கொஞ்சம் முன்னுக்குள்ள போட்டுது, கொஞ்சம் டெக்னிக்கலா யோசிக்கணும். ஐம்பது பிரிவுல நாற்பத்தி ஏழாவது பிரிவு பொருந்துன்னு சொன்னால் இது கொஞ்சம் உள்ள போட்டுது. அப்ப ஐம்பதுல இருந்து நாற்பத்தி ஏழு கழிக்கணும். உண்மையா மூன்றாவது பிரிவு ரிவர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது பிரிவு தான் பொருந்துது. அப்ப நீ எரர் எப்படி எழுதுறேன்னு சொன்னால் ஐம்பது மைனஸ் ஃபோர்ட்டி செவன், ரைட். மொத்தம் ஐம்பது பிரிவு, அதில் நாற்பத்தி நாலு பிரிவு வந்து ஐம்பது நாற்பது மூன்றாவது பிரிவு உண்மையா போடுறது கொஞ்சம் உள்ளுக்கு போட்டுது, ரைட். ஓகே, அப்போ ஐம்பது மைனஸ் இந்த இது வந்து அசையந்தாடை வந்து கொஞ்சம் உள்ளுக்கு போடுதுன்றபடியால கொஞ்சம் ரிவர்ஸ்ல நீ பார்க்கணும், ரைட். அப்போ கொஞ்சம் டெக்னிக்கலாக யோசிக்குது. ஐம்பதுல இருந்து நாற்பதுல கழிச்சு போட்டு அது ஒரு எளிவண்ணிக்கால பெருக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் எம்எம் ஆல பெருக்கினால் ஐம்பது நாற்பது தான் மூன்று, மூன்று தர சைபர் ரசம் சைபர் ஒரு மில்லி மீட்டர், ரைட். அப்போ இது சைபர் ரசம் சைபர் மூன்று மில்லி மீட்டர் தான் உனக்கு இந்த எரர், ரைட். இந்த எரரை வந்து நீ வாசிப்போட ஆட் பண்ண வேணும், ரைட். உண்மையான ரீடிங் எடுக்கக்குள்ள இந்த எரர் வந்து நீ ஆட் பண்ண வேணும். அதாவது பூச்சியம் மறைக்கப்பட்டால், பிரதான அளவுடைய பூச்சியம் மறைக்கப்பட்டு வேணிய அளவோட உள்ளுக்கு வந்துட்டுன்னு சொன்னால் வாசிப்பை குறைச்சு காட்ட போகும். உண்மையான பொருளை வச்சு அளக்கக்குள்ள வாசிப்பை குறைச்சு காட்ட. அப்ப நான் இந்த எரரை வந்து அதோட வாசிப்போட ஆட் பண்ணி தான் திருத்தமான வாசிப்பை எடுக்க வேண்டி வரும். அப்ப இதுதான் பிசிக்கலா நீ யோசி, ஒன்றும் கஷ்டப்பட கணக்கு மாதிரி யோசிக்காத, இப்போ நார்மலா யோசி. உனக்கு விஷயம் போல இது உள்ளுக்கு போடுறதுனா வாசிப்பு உள்ளுக்கு வந்துடு. அப்போ ஒன்றுமே இருக்காம ஒன்றுமே நான் அளக்காம இருக்கக்குள்ளேயே எனக்கு வந்து வாசிப்பு குறைச்சு தான் காட்டுது, சைபரை விட குறைவாக காட்டுது. அப்போ அந்த வேற எரரை கண்டுபிடிச்சுக்கோ, அந்த எரரை வாசிப்போட ஆட் பண்ண வேண்டும். இந்த விஷயத்தை நீ கிளியரா எடுத்து வச்சு கொண்டிருந்தால் சரி, ஓகே. நான் அதை ரீடிங் எப்படி எடுக்கிறது அதை பற்றி கதைப்போம், ரைட். இப்போ ஒரு நுண்மான திரைய கணிச்சியில ரீடிங் எப்படி எடுக்கிறது, ரைட். ஓகே, இழிவணிக அந்த பேர் சொல்லி போட்டேன், புரியுற தூரத்தால பிரிக்கிறதா இழிவணிக்க, எரர் எடுக்கிறதும் விளங்கிடுவாங்க. இப்போ நான் கருவியில் ரீடிங் எப்படி எடுக்கிறது, ரைட். இப்போ வேற ஒரு படம் ஒன்று கொடுக்குறது, ரைட். இப்படி தான் ஒரு பிரதான அளவிடை போடுகிறது. இங்கே வந்து ஒரு வட்ட வேணியர் அளவிடை போடுகிறது, ரைட். ஓகே, இது வந்து பிரதான அளவிடை, இது வந்து வட்ட வேணியர் அளவிடை, ரைட். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்குது, சைபர் ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ரைட், ஒன்பது பத்து, ரைட். ஒரு பொருளை வச்சு அளவு பட்டைக்கும் கதற்கோளுக்கு நடுவில் வந்து இந்த ஒரு பொருள் ஒன்று குண்டு போய் ஒன்றை வச்சு அளக்க போகிறேன், ரைட். ஒரு பொருள் ஒன்றை வச்சு குண்டு குண்டு ஒன்றை வச்சு அந்த குண்டின் பட்டதை அளக்க வேண்டிய ஒரு தேவை வருது, ரைட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட் ஒன்று தான் தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே எத்தனையாவது இது பொருந்துன்னு கேட்டீங்கன்னா, ரைட், இது வந்து இருபத்தி நாலாவது பிரிவு பொருந்து, ரைட். ஓகே, இங்கே வந்து இருபத்தி அஞ்சு அன்று கிடக்கு, இது இருபத்தாறு இருபத்தேழு இப்படி போகுது, ரைட். மொத்தம் ஐம்பது பிரிவுகள் இருக்குன்னு தானே. இப்போ வட்ட வேணிய பிரிப்பில் எத்தனையாவது பொருந்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருபத்தி நாலாவது பிரிவு தான் பொருந்துது. இப்போ இருபத்தி நாலாவது பிரிவு பொருந்தது. இப்போ உனக்கு வாசிப்பு கேட்டுக்கிறேன், ரைட். ஓகே, வாசிப்பு உள்ளது இந்த கருவி இப்படி ஒரு கருவிக்கு நீக்குது. நான் ஒரு குண்டு பொதியை வச்சுட்டு அளக்கைக்குள்ள மெஷர் பண்ணக்குள்ள எனக்கு இப்படி ஒரு வாசிப்பு நிலையை காட்டுது. மெயின் ஸ்கேல் எப்படி இருக்குது, வட்டவணிய ஸ்கேல் எப்படி இருக்குது, ரீடிங் எப்படி இருக்கிறது என்று கேட்டீங்கன்னு சொன்னால் ரீடிங், ரைட். ஸோ ரீடிங் எடுக்க போறேன்னு சொன்னால் பிரதான அளவுடைய எத்தனையாவது பிரிவு எங்களால் திருத்தமாக எடுக்கலாம், ரைட். எண்ணி கொண்டு வா, இங்கே வரைக்கும் ஒரு சென்டிமீட்டர் கிடக்கு என்ன, ரைட். இங்கே வரைக்கும் ஒரு இங்கே வந்து ஒன்று தசம் ஒன்று, அப்போ ஒரு சென்டிமீட்டர் அங்கே பத்து மில்லிமீட்டர், இங்கே பதினோரு பிரிவுகள், ரைட். பிரதான அளவுடைய இங்கே ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் பத்து பிரிவுகள், அங்கால ஒரு பிரிவுகள், அப்போ பதினோரு பிரிவு வரைக்கும் என்னால் தெளிவாக சொல்லலாம். அப்போ பதினோரு மில்லி மீட்டர் வரைக்கும் என்னால் தெளிவாக சொல்லலாம் பிரதான அளவுடையில இருக்குது. மிச்சத்தை நான் மெஷர் பண்றதுக்கு வட்டவணிய பிரிப்பில் எத்தனையாவது பிரிவு பொருந்தது இன்டூ இழிவணிக்கு. அப்போ இருபத்தி நாலாவது பிரிவு பொருந்தது. பிரதான அளவுடைய நேர்கோடு இருக்கு தானே, பிரதான அளவுடைய நேர்கோட்டோட வட்டவணியில் எத்தனையாவது பிரிவு பொருந்தது இருபத்தி நாலு பிரிவு பொருந்தது into zero point zero one millimetre. இதுதான் வாசிப்படுக்கிற முறை.
Right, okay. இது வந்து பதினோரு மில்லிமீட்டர் வரைக்கும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். பதினோரு மில்லிமீட்டர் வரைக்கும் பொருள் இருக்குது, அங்கால கொஞ்சம் தூரம் இருக்குது. அதனால் இந்த திரிவு கோட்பாடை பயன்படுத்தி நான் மெஷர் பண்ணி போடுறேன். ரைட், ஓகே. அப்போ இதை போட்டு ரெண்டாயிரம் எனக்கு கிடைக்கும். பதினொன்று ப்ளஸ் இருபத்தி நாலு இன்ட்டு சைபர் சைபர். அப்போ பதினோரு ப்ளஸ் உங்களை அதை பிரிக்கிறேன்டா சைபர் தசம் ரெண்டு நாலு ரெண்டு பேரும். ரைட், எவ்வளவு மில்லி மீட்டர். ரைட், அப்போ என்ன கிடைக்கும்? விட ரீடிங் வந்து என்ன கிடைக்கும்? பதினொன்று தசம் ரெண்டு நாலு மில்லி மீட்டர். ரைட், ஓகே, இதுதான் ரீடிங். இப்போ நாங்கள் இன்னொரு கணக்கு கொண்டு பார்ப்போம். ரைட், ஓகே. இப்போ வந்து ஒரு எரர் உள்ள ஒரு சந்தர்ப்பத்தை காட்டுறான். ரைட், ஓகே. இப்போ ஒரு ஒன்றாண்டு போட்டு ஒரு ஒரு ஒன்றாண்டு போட்டு ஒன்று காட்டுறான். பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டிருக்கும் போது படத்தில் காட்டியவாறு நுண்மானி திரிவு கணிச்சின்ற நிலை இருந்ததாம். இப்போ ரைட், இப்படி ஒரு நுண்மானி திரிவு கணிச்சி இருக்குதாம். பட்டையும் கதிர்கோளும் ஒன்று ஒன்று தொட்டு கொண்டு இருக்கீங்களா? ரைட், ஓகே. இது வந்து வேணியர், வட்ட வேணியர். இது வந்து மெயின் ஸ்கேல். ரைட், மெயின் ஸ்கேலில் வந்து இங்கே வந்து பூஜ்ஜியம் இருக்குது, ஒன்று ரெண்டு பிரிவு இருக்குது. வட்ட வேணியருடைய நாலாவது பிரிவு இங்கே பொருந்தது. ரைட், ஓகே. ரைட், வட்ட வேணியருடைய நாலாவது பிரிவு தான் இங்கே பிரதான அளவோட பொருந்துதான். இப்போ நான் கேட்கிறேன், கருவியின் நுண்மானி திரிவு கணிச்சியின் வலுவை காண்க. நுண்மானி திரிவு கணிச்சியின் வலுவை காண்க. அப்போ எரரை கண்டுபிடிக்க போகிறேன். எரர் கண்டுபிடிக்கணும் என்ன செய்யணும்? எத்தனாவது பிரிவு பொருந்த, பூஜ்ஜியத்தை பற்றி ஒன்றுமே யோசிக்க தேவையில்லை. எரர் கண்டுபிடிக்கிறதுக்கு வேணியர் வட்ட வேணியர் பிரிவில் எத்தனாவது பிரிவு பொருந்தனை மட்டும் வச்சுட்டு கால்குலேட் பண்ணி விட்டா சரி. அப்போ நாலு தர எளிவணிக்கு என்ன எளிவணிக்கு அளவு சைபர் ரசம் சைபர் ஒரு மில்லி மீட்டர் நுண்மானி திரிவு கணிச்சியின் எளிவணிக்கு. அப்போ எரரை கண்டுபிடிக்கலாம். நீ போட்டி என்ன சொன்னால் வரும் zero point zero four millimetre வரும். ரைட், ஓகே. அப்போ எரரை கண்டுபிடிச்சிட்டா சைபர் ரசம் சைபர் நாலு மில்லி மீட்டர். ரைட், இப்படி ஒரு எரர் இருக்குது இந்த கருவியில், இப்படி ஒரு எரர் இருக்குது. இப்போ நான் இதே கருவியை பயன்படுத்தி ஒரு வாசிப்பு ஒன்று எடுக்கக்குள்ள எனக்கு இப்படி ஒரு படம் காட்டுது. ரைட், ஒரு ரெண்டில் இப்படி ஒரு படம் காட்டுதான் வாசிப்பு எடுக்கக்குள்ள. ரைட், ஓகே. இதுக்கு தான் வந்து இது வேணிய அளவு. ரைட், ஓகே. இது இப்படி காட்டுதான். ரைட், ஓகே. இது வந்து பத்து சிறு பிரிவுகள், இங்கால பதினஞ்சு பிரிவு. ரைட், இது வந்து பதினஞ்சாவது பிரிவு. ரைட், பிரதான பிரிவு வந்து பதினஞ்சாவது பிரிவு. இங்கே வட்ட வேணியர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேணியரில் வந்து முப்பதாவது பிரிவு இதோடு சரியாக பொருந்தும். ரைட், அப்போ முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி இப்படியே போகும். ரைட், அப்போ இப்போ இதில் வச்சு உனக்கு ரீடிங் எடுக்க சொல்லுவேன். கருவியின் வாசிப்பு என்ன? ரைட், கருவி காட்டுற வாசிப்பு என்னன்னு கேட்டால் ரீடிங் எடுக்க சொன்னால் வாசிப்பு எழுதலாம். நீ உனக்கு பதினஞ்சு பிரிவு கிளியராக தெரியுது. இந்த வேணியர் அடிக்கும் மாநிலம் மெயின் ஸ்கேலில் பதினஞ்சு பிரிவு வரைக்கும் மெயின் ஸ்கேலில் கிளியராக இருக்குது. அப்போ பதினஞ்சு பிரிவுண்டா என்ன? ஒரு பிரிவு ஒரு மில்லிமீட்டர் தானே, பிரதான அளவுடைய மாதிரி தான். அப்போ பதினஞ்சு மில்லிமீட்டர் வரைக்கும் உன்னால் கிளியராக அளக்கலாம். ரைட், ஓகே. அடுத்தது ப்ளஸ் அங்கால மிச்சம் மிச்சம் சின்ன தூரத்தை அளக்க வேண்டி வரப்போகுது. அது வந்து முப்பதாவது பிரிவு பொருந்து வரதுனால அது எளிவணிக்கல இருக்குது. அப்போ முப்பதாவது பிரிவு பொருந்தது into zero point zero one millimetre. Right, okay. இதை எடுத்தீங்கன்னா சரி. அப்போ ரீடிங் எடுக்க போகிறோம் பதினஞ்சு ப்ளஸ் இதை முப்பதாவது வரைக்கும் சொன்னால் உனக்கு என்ன வரும்?
சைபர் தசம் மூன்று, அப்போ எவ்வளவும் மில்லி மீட்டர் வரும். ரைட், ஓகே. அப்போ பதினஞ்சு சைபர் தசம் மூணுனா பதினஞ்சு தசம் மூன்று மில்லி மீட்டர் ரீடிங். Right, okay. அப்போ ரீடிங் கிடைச்சிட்டு பதினஞ்சு தசம் மூன்று கருவியின் வாசிப்பு பதினஞ்சு தசம் மூன்று ரீடிங். இப்போ வந்து அந்த பொருள் அந்த பொருளை வச்சு தான் அளந்தாங்க. அந்த பொருளின் உண்மையான நீளம் என்ன, உண்மையான வாசிப்பு என்ன? அப்போ உண்மையான வாசிப்பு கேட்டால் இது வந்து ஏற்கனவே வாசிப்பை கூட காணும். அப்போ இதை வந்து கழிக்கணும். நாங்களே என்ன பட்டையும் கதிர்கோள் ஒன்று தொட்டு கொண்டு கேட்கல. இந்த சந்தர்ப்பத்தில் வந்து எனக்கு ஒரு வாசிப்பை காட்டினது. ஆனால் உண்மையாக சைபரை தான் காட்ட வேணும். ஒரு பொருளை நான் வச்சு அளக்காட்டி எனக்கு சைபரை தான் காட்டணும். ஆனால் அந்த இடத்துல சைபர் ரசம் சைபர் நாலு காட்டி போடுது. அப்போ நான் அதை கழிச்சு காட்ட வேணும். ஏற்கனவே கூட தான் காட்ட போகுது. அப்போ நான் பதினஞ்சு தசம் மூணுல இருந்து கழிச்சு காட்டணும். பதினஞ்சு தசம் மூன்று மில்லி மீட்டர்ல இருந்து கருவிந்த வாசிப்புல இருந்து எரரை கழிக்க வேணும். சைபர் தசம் சைபர் நாலு மில்லி மீட்டரை கழிக்கணும். ரைட், கழிச்சு என்ன எனக்கு வரும். இந்த கழிச்சு நீங்கள் கால்குலேட்டரில் கழிச்சு போடலாம் என்ன. அப்போ உண்மையான ரீடிங் எனக்கு வரும் சரி பதினஞ்சு தசம் ரெண்டு ஆறுன்னு வரும். பதினஞ்சு தசம் ரெண்டு ஆறு மில்லி மீட்டர் கருவியினுடைய சாரி அந்த பொருளினுடைய உண்மையான வாசிப்பு என்று சொல்லி வரும். நாங்கள் இது இதுவரைக்கும் வந்து நுண்மானி திருகு கணிச்சியினுடைய திருகு கோட்பாடு என்ன, அதில் இருந்து இழிவெண்ணிக்கை எப்படி காண்றது, அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பூச்சிய வலு கருவிக்கு வலு இருக்கான்றதை எப்படி செக் பண்ணுறது, வலு இருந்தால் அதை எப்படி கால்குலேட் பண்ணுறது, அதில் இருந்து எரர் வந்தால் அந்த எரரை வச்சு கொண்டு நாங்கள் கருவியினுடைய உண்மை வாசிப்பு என்ன என்றதை எப்படி எடுக்கிறதுன்றதை பற்றி நாங்கள் இது வரைக்கும் தெளிவாக கருத்துனாங்க. Right, okay. நாங்கள் இது இது இந்த வேணியர் அடிக்கையும் சரி, வேணியர் கோட்பாடும் சரி, திருகு கோட்பாடும் சரி, அடுத்தடுத்த நிறைய டெக்னிக்கல் டெக்னிக்கல் ஒர்க் பண்ண உனக்கு நிறைய இடங்கள்ல அது தேவை இருக்கும். தியோடலைட் அளக்கையும் சரி, அல்லது காணிகள் அளவீடு செய்யக்கூடிய தியோடலைட் அளக்கையும் சரி, அல்லது வேற இப்போ நகர நுணுகாட்டி, அல்லது இப்போ இப்போ வேற இந்த நுண்மான திருக்கணிச்சியை வச்சு அளக்கக்கூடிய பொருட்கள் வந்து வேற ஒரு இரும்பு மாதிரியான பொருட்கள், அல்லது அமர்த்த முடியாத பொருட்கள், அல்லது நீட்டத்தக்க வாட்டத்தக்க இயல்பு இல்லாத பொருட்கள், இந்த மாதிரியான பொருட்களை தான் நாங்கள் அளக்க அளக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ரப்பர் குழாய் ஒன்று இந்த இடைவிட்டத்தால் அளக்க இயலாது. என்ன ரீசன்? நுண்மான திருக்கணிச்சிக்கு நடுவுல ஒரு ரப்பர் குழாயோ அல்லது வேணி அடிக்குமானிக்கு நடுவுல ஒரு ரப்பர் குழாயை வச்சு நான் நெருக்கினேன், தடை தடை நெருக்கினேன்னு சொன்னால் அது அப்படியே மடங்கி போடும். மடங்கினா எனக்கு உண்மையான வாசிப்பு எடுக்கிறார். ஆனா இரும்பு குண்டுகள் பாருங்க அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கும், அது அமர்த்தப்படாது, தாடைகளால் அமர்த்தப்படாது. Right, okay. இப்போ அப்படித்தான் இதுல வந்து அந்த தாடைகளுக்கு நடுவுல ஒரு அமர்த்தக்கூடிய அல்லது மடங்கக்கூடிய பொருட்களை வச்சு நாங்கள் அளக்கிறார். உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது. அப்ப அந்த இடத்துல ஒரு குழி, ஒரு அமில குழி ஒன்று, அமில குழியினுடைய ஒரு குழி வரும் தானே, சவக்கார குமிழ் மாதிரி வரும். அந்த சவற்கார குமிழ் ஒன்றினுடைய இடைவிட்டத்தை அளக்க வேண்டிய தேவை வரும். அப்ப அந்த இடத்துல இந்த நுண்மானி திருக்கணிச்சியோ வேணி அடிக்குமானியோ கொண்டு அதுக்கு வச்சு நாங்கள் அளக்க முடியாது. அதுக்கு வேறு ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதை நாங்கள் வேறு மேலிடத்துல போனீங்கன்னா, இங்கே உயர்வாக படிப்பு படிக்க போனீங்கன்னா அங்கே உனக்கு கிளியராக சொல்லி தருவாங்க. இப்போ சவற்கார குமிழின் இடைவட்டம் அளக்கிறதுக்கு நகர நுணுகாடியை பயன்படுத்துறது, அதுலேயும் வேணியர் தத்துவம் தான் பயன்படுத்தப்படுது. அப்போ இந்த வேணியர் தத்துவமும் திருகு கோட்பாடும் தான் நிறைய கருவிகளில் பயன்படுத்தப்படுது. எங்களுக்கு தேவையானது, எங்களோட டெக்னாலஜிக்கு தேவையானது வேணி அடிக்குமானியும் நுண்மானி திருகணிச்சியும் வேணியர் வேணியர் தத்துவத்துக்கும் திருகு தத்துவத்துக்கும் ஒவ்வொரு ஒரு உபகரணங்களை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டையுமே நாங்கள் தெளிவாக படிச்சிட்டோம்னா ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். அடுத்தது வந்து துணி வளர்க்குறதுக்கு நாங்கள் முத்து முத்துலா தராசன் ஒன்று பயன் முச்சட்ட தராசை பயன்படுத்துவோம். அது எளிவெண்ணிக்கு ஒரு கிராமாக இருக்கும். அது மாதிரி அதுக்கு வந்து நேரத்தை அளக்கிறதுக்கு நாங்கள் மணிக்கூட கடிகாரம், நிறுத்த கடிகாரத்தை பயன்படுத்துவோம். நிறுத்த கடிகாரத்தை எளிவெண்ணிக்கு ஒரு செகண்டாக இருக்கும். அது மாதிரி நிறைய கருவிகள் அங்கே இருக்குது. பின்னுக்கு அது நம்ம நோவலை தெரிஞ்சு வச்சுக்கணும். எங்களுக்கு பிரதானமாக தேவையானது வேணியர் வேணியர் தத்துவமும் திருகு தத்துவமும். அப்போ நாங்கள் இது வரைக்கும் அளவீட்டு நுட்ப முறைகள பாடத்தில் உள்ள சகல விஷயங்களையுமே பார்த்துட்டோம். நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி மாணவர்களே.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.